தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறைவசனங்கள் பதிமூன்று முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிடமகன் யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆ ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோவானின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகின்றேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பனிரெண்டாம் வாரம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சனிக்கிழமை. இன்று நாம் ஒரு பெரிய ஒரு பெருவிழாவை கொண்டாடுறோம். என்ன விழா? புனிதர்களான பேதுரு மற்றும் பவுல் திருத்தூதர்கள் பெருவிழாவை கொண்டாடுறோம். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன இது நம்ம திருச்சபையை பயங்கரமாக கட்டி காத்து கொண்டு போனவங்க. ஓகேங்களா? ரெண்டு பேருமே பவர்ஃபுல்லான ஆளுங்க தான் ரெண்டு பேரும். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த நற்செய்தியில் பாருங்கள், நம்ம பேதுருவை பற்றி ஏசப்பா அழகாக புகழ்ந்து தள்ளிட்டார். ஓகேவா? ஏன்னா அப்போ எல் எத்தனையோ சீடர்கள் கூட இருந்தாங்க. எல்லோரும் குழப்பத்தில் அப்படியே இருக்கும்போது இவர் டக்குன்னு சொல்லிட்டார், நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுள் மகன், நீ தான்ப்பா கடவுளுடைய மகனே அப்படின்ட்டாரு. எங்களை மீட்க வந்த மெஸ்ஸியாவே நீங்கள் தான், பாவத்தில் இருந்தீங்களை மீட்க வந்த ஆளே நீங்கள் தான் அப்படின்னு போட்டு உடச்சிட்றாரு. ஓகேங்களா? இதில் இயேசு உற்சாகமாயிட்டார். இந்த விஷயம் உனக்கு தெரியுதுன்னா நீ கண்டிப்பாக கடவுள் தான் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கணும். இப்போ நம்ம எல்லாருக்குமே இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை யார் வெளிப்படுத்தியிருக்கா? சாத்தானா வெளிப்படுத்துனுச்சு? இல்லை, கடவுள் நமக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர் என்பதை கடவுளே நமக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. ஓகேங்களா? கடவுளே நம்மளை ஒரு மனிதனாக மதித்து நம்மளை ஒரு ஆளாக மதித்து வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னா ஏசப்பா என்ன பண்ணுவார்? அப்போனா உனக்கு நான் ஒரு சில பொறுப்புகள் கொடுக்குறேன், நீ வந்து சில பேய்களை ஓட்டு, நோய்களை குணப்படுத்து, அற்புதங்கள் செய்யி, அதிசயங்கள் பண்ணு அப்படின்னு விண்ணரசை வந்து அறிவி, நற்செய்தியை அறிவி அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் சில பவர்ஸை கொடுப்பார். ஓகேங்களா? ஸோ நாம் என்ன பண்ணோம், நம்மளும் பேதுரு மாதிரி பிளான் பண்ணி, சரி பிளானுங்கள அவரோட அவரை மாதிரி நம்ம நம்பிக்கையோடு இருந்தோம்னா கடவுள் வந்து ஏசப்பாவும் எல்லாம் சேர்ந்து நமக்காக சில பல பொறுப்புகள் கொடுப்பாங்க. விண்ணரசின் பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுவும் பாருங்கள், விண்ணரசின் திறவுகோலே அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? திறவுகோலை நான் ஒரு இடத்துல அனுமதிக்கணும் அப்படின்னா சாவி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல நுழைய முடியும். அது ஒரு பாஸ், கேட் பாஸ் மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதுவும் பாருங்கள், சூப்பர் டைலாக். நீ மண்ணுலகில் தடை செஞ்சினா அது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், அங்கே நீ அனுபவிச்சுன்னா இங்கேயும் அனுமதிக்கப்படும்ட்டார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவரை கொடுக்குறாரு ஒரு மனிதனுக்கு. அப்போ அந்த மனிதன் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருந்தால் இந்த அளவுக்கு ஒரு பவர் கிடைக்கும்னு நினச்சி பாருங்கள். ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ணோம், விண்ணரசுக்குள்ளே நுழையிறதுனாலே டவுட்டாக இருக்குல்ல. ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ணோம், டெய்லி கடவுள் மேலே நம்பிக்கை வைத்து ஜெபிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக விண்ணுலகத்தில் நம்ம பேதுரு கதவை திறந்து விடுவார், நம்ம உள்ளார போயிடலாம். ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.